செல்போனில் ஆன்லைன் மோசடியால் பணத்தை இழந்த கல்லூரி மாணவன் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சென்னை நெசப்பாக்கம் பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆன்லைன் கடன் மோசடி கும்பலால் மாணவனுக்கு நேர்ந்த துயரம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
சென்னை நெசப்பாக்கத்தைச் சேர்ந்தவர் சுபாஷ். இவர் தனியார் பல்கலைக்கழகத்தில் பிகாம் இரண்டாம் ஆண்டு பயின்று வந்தார். வீட்டின் அவசர தேவைக்காக கடந்த 3 நாட்களுக்கு முன் 3 லட்சம் ரூபாய் மதிப்பில் EMI முறையில் கார் வாங்கியிருந்த நிலையில் கார் கடனை செலுத்துவதற்காக ஆன்லைன் மூலமாக பர்சனல் லோன் வாங்க முயன்றதாக கூறப்படுகிறது. அப்போது செல்போனில் வந்த தனியார் நிறுவனத்தின் விளம்பரத்தில் 35,000 ரூபாய் செலுத்தினால் 85,000 ரூபாய் கடன் வழங்கப்படும் என்பதை நம்பி அந்த லிங்கை தொட்டுள்ளார். தொடர்ந்து சந்தோஷ் என்ற நபர் கல்லூரி மாணவனான சுபாஷை தொடர்பு கொண்டு முதலில் 35,000 ரூபாய் செலுத்துமாறு கேட்டதாக கூறப்படுகிறது. இதனால் கடன் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் தனது நண்பர்கள், உறவினர்களிடமிருந்து சிறு சிறு தொகையாக கடன் வாங்கி 32,000 ரூபாயை சுபாஷ் அனுப்பியுள்ளார். அதன் பின்னர் அந்த நபரை தொடர்பு கொள்ள முயன்ற போது எந்த பதிலும் கிடைக்காததால் மாணவன் விரக்தியடைந்துள்ளார். இதுகுறித்து வீட்டில் பெற்றோர் மற்றும் சகோதரனிடம் சுபாஷ் கூறியுள்ளார். இதனையடுத்து அந்த நபரை தொடர்பு கொண்ட சுபாஷின் சகோதரர் அவரை திட்டியதாக தெரிகிறது. பின்னர் மீண்டும் சுபாஷை தொடர்பு கொண்ட ஆன்லைன் லோன் நிறுவன ஊழியர் சந்தோஷ் மீதமுள்ள பணத்தை செலுத்த வேண்டும் என்றும், இல்லை என்றால் உன்னை என்ன செய்வேன் என்று தெரியாது என மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து மன அழுத்தத்தில் இருந்த இளைஞர் வீட்டின் முதல் தள அறைக்கு சென்று விபரீத முடிவை எடுத்துள்ளார். நீண்ட நேரமாக கதவு திறக்கப்படாததால் சந்தேகமடைந்த பெற்றோர் கதவை உடைத்து உள்ளே சென்றபோது மின்விசிறியில் சுபாஷ் தூக்கில் தொங்கியதைக் கண்டு அலறி துடித்துள்ளனர். உடனடியாக அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் மாணவனை மீட்டு KK நகர் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அங்கு மாணவனை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர்.
அவன் காலேஜ் படிக்கிற பையன். அவனுக்கு எதுவுமே அனுபவமே, வெளி அனுபவமே தெரியல. அவனை வந்து 50,000 ரூபா லோனு தரேன்னு சொல்லிட்டு இது மாதிரி பிளாக்மெயில் பண்ணி அவனை அக்கா, மாமா, தம்பி எல்லார்ட்டையுமே 1000 2000 அந்த மாதிரி காசு வாங்கி இவன் அனுப்பிச்சிருக்கான். அனுப்பிச்சிட்டு பிற்பாடு வேறு மாதிரி பிளாக்மெயில் பண்ண பார்த்து பையன் அந்த மனசை உடஞ்சி போய் இது மாதிரி விபரீதமான முடிவை எடுத்துகிட்டு இருக்கான். இது காரணமே அவங்க தான் எல்லாமே பொறுப்பு.
ஏன்னா உலகத்தில் தப்பு நடக்கூடாது.
இனி இது மாதிரி தப்பு இது மாதிரி யாருக்கும் இந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது எங்களுக்கு.
இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் தற்கொலை செய்த சுபாஷின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக KK நகர் ESI மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் ஆன்லைன் கடன் மோசடி கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அமைதியான பையன் அவன், இருக்கிற இடமே தெரியாத ஒரு பையன். அவன் லோன் தரான்னு நம்பி ஏமாந்துருக்க அந்த குழந்தை ப்ரெஷர் கொடுத்து போயிடுச்சு. சின்ன உயிர் போன உயிர் வருமா சார்? இது ரொம்ப எங்களுக்கு வேதனை. பெத்தவன் எப்படி தாங்குவாங்க? நைட்லேருந்து பைத்தியக்காரச்சி மாதிரி இருக்கிறாங்க சார் அவன்.
தங்களின் மகனுக்கு நடந்த துயரம் போல் இனி யாருக்கும் நடக்கக்கூடாது எனவும், இதுபோன்ற ஆன்லைன் கடன் மோசடி குறித்து சரியான விழிப்புணர்வை அரசு ஏற்படுத்த வேண்டும் எனவும் உயிரிழந்த சுபாஷின் உறவினர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
எனக்கு எதுவும் சொல்ல தெரியல சார். எனக்கு எதுவும் சொல்ல தெரியல சார். என் புள்ள வேணும் சார். என் புள்ள போன மாதிரி எந்த பிள்ளையும் நடவடிக்கை எடுக்காம நாங்கள் ரெண்டு தாய் நிற்க கதறி நிற்கிறோம் சார். அந்த நிலைமை எந்த தாய் தகப்பனுக்கு கொடுத்துடாதீங்க சார். அவங்க அப்பா அம்மா கிட்ட இருக்கிறதோட என்கிட்ட என் புள்ள பாசமாக இருப்பான். நான் பெரியம்மா சார் அவனுக்கு. என் பிள்ளைய நான் எப்படி வளர்த்தேன்னு எனக்கு மட்டும்தான் சார் தெரியும். நீங்கள் என் புள்ள பயந்து போய் பெரியமாட்ட சொல்லாதப்பான்னு சொல்லிட்டு என் புள்ள தப்பான முடிவு எடுத்துருக்கிறான். என்கிட்ட சொல்லியிருந்தா என் பிள்ளைய நான் கூட்டு போய் என் வீட்டை வச்சிருந்துருப்பேன் சார்.
தனது தம்பியின் மரணத்திற்கு காரணமானவர் தனியார் லோன் நிறுவனத்தில் பணிபுரியும் சந்தோஷ் தான் எனவும், அவர் மிரட்டியதில் பயந்து சுபாஷ் தவறான முடிவை எடுத்துவிட்டதாகவும், அவர் மீது போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சுபாஷின் சகோதரர் வலியுறுத்தியுள்ளார்.
ஆன்லைனில் 50,000 லோன் தரேன்னு சொல்லி அவனுக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க, அவன் பேர் போட்டு. அந்த லோனுக்கு ஃபஸ்ட்டு ப்ராசஸிங் ஃபீயாக 2,500 அனுப்ப சொல்லியிருக்காங்க. 8 பேர்கிட்ட கடன் வாங்கி 32,700 அனுப்பிச்சிருக்கான். அதை அனுப்பிச்சதுக்கு அப்புறமும் தான் ஏமாந்துட்டாங்கன்னு தெரிஞ்சு ஒரு 6 மணிக்கு மேலே வீட்டிலேயே சொல்லியிருக்கான். இது நடந்தது காலையில் 11 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் ஜிபேல எல்லாத்தையும் அனுப்பிச்சிருக்கான். அதுக்கான ப்ரூஃப் இருக்குது, அவங்க அனுப்பிச்ச சாங்ஷன் லெட்டர் இருக்குது. அவன் ரிலையன்ஸ் கேபிட்டல்னு சொல்லி அதோட சாங்ஷன் லெட்டர் அனுப்பிச்சிருக்காரு. அது இல்லாமல் ரிலையன்ஸோட ஐடி கார்டு, அவரோட பேன், ஆதார் அனுப்பிச்சிருக்காங்க அந்த மேனேஜரோடது. அவர் பேர் சந்தோஷ் நாயர்ன்ட்டு. ஆனால் அவரோட நம்பர் இப்போ எல்லாமே சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் மிரட்டினதுக்கப்புறம் அவனுக்கு கால் பண்ணி ப்ரெஷர் பண்ணியிருக்காங்க. நான் போனதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு 9:30 மணிக்கு மேலே கால் பண்ணி இன்னும் 12,000 நீ இல்லை 15,000 அனுப்பலைன்னா உன்னை நான் என்ன பண்ணுவேனே தெரியாதுன்னு சொல்லி மிரட்டியிருக்கானுங்க. அதுக்கப்புறமா தான் ஒரு 10 மணிக்கா அவர் தூக்கு போட்டு இறந்துட்டார்.
ஆன்லைன் மோசடியால பணத்தை இழந்த கல்லூரி மாணவன் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சென்னை நெசப்பாக்கம் பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆன்லைன் மோசடி குறித்தும் டிஜிட்டல் அரெஸ்ட், ஆன்லைன் பகுதி நேர வேலை என தொடர்ந்து சமூக வலைதளங்களில் வரும் விளம்பரங்கள் குறித்தும் அரசு மக்களுக்கு கூடுதல் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் மக்களின் கோரிக்கையாக உள்ளது.